Namakkal குமாரபாளையத்தில் ஜல்லிக்கட்டுப் போட்டி மைதானத்துப் பணிகளை ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வட்டம் அமணி கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நாளை நடைபெற உள்ளது. மைதானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாதுகாப்பு முன்னேற்பாடு பணிகளான வாடிவாசல் அமைக்கப்பட்டிருப்பதையும், ஜல்லிக்கட்டு மைதானத்தில் பார்வையாளர்கள் நுழையாமல் தடுக்கும் வகையில் இரும்பு தடுப்பு பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருப்பதையும், காளைகள் வெளியேறும் இடத்தில் மைதானத்தை சுற்றிலும் இரண்டடுக்கு தடுப்பு அமைக்கப்பட்டிருப்பதையும், காளைகளை உரிமையாளர்கள் எளிதில் பிடிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதையும், அவசர சேவை ஊர்தி வருவதற்காக தனியாக வழி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதையும், பார்வையாளர்கள் அமர்வதற்கு தனியாக இடம் ஒதுக்கியிருப்பது போன்ற பாதுகாப்பு முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள்.
போலீஸும் மாடுகிட்ட போக முடியாது. அதனால் அந்த பேரிகார்டுக்குள்ளே நின்றுட்டாலும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக இந்த இடத்துல மேடம், இதில் தான் என்ட்ரி பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு மாடெல்லாம் வச்சிருங்க. வாடிவாசல் கலெக்ஷன் பாயிண்ட், அப்புறம் பின்னாடி அந்த மாடு சுத்தம் தடுப்பு, அப்புறம் இங்கே அந்த என்ட்ரி பாயிண்ட். இல்லை, எல்லாம் தனித்தனியால தான் சார் பண்ணிடுவாங்க சார். அவங்களுக்கு பாஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம் சார். அவங்கள மட்டும் அந்த ஸ்டேஜ் 105. ஆமாம், இது.